வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of channel G. வெளிச்சத்திற்கு வாங்க என்ற தொடர் பாலஜோதிடம் என்ற வார இதழில் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதனை உங்களுக்கு படைக்கிறோம். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். இனி சிந்தனைக்கு வருவோம். வெளிச்சத்திற்கு வாங்க. திருஷ்டி பொம்மை பொதுவாக சிலர் வீட்டில் அல்லது கடையில் மாட்டி வைத்து இருப்பார்கள். உன் கடைக்கண் பார்வை ஒன்று போதுமே என்று காதலர்களும் காதலியின் பார்வைக்கு ஏங்கிக் கொண்டு இருப்பார்கள். பண்டைய நாட்களில் தென்மாவட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமையானால் போதும் திருஷ்டி சுத்தி போடுவார்கள். உப்பு மிளகாய் சுற்றி போடுவார்கள். இதன் கிரக காரகத்துவத்தை வைத்து இன்னொரு நாள் சிந்திப்போம். இப்போ இந்த பார்வைகளை வைத்து சில சிந்தனைகளை எடுத்துக்கொள்வோம். இப்படி இந்த பார்வைக்கு அத்தனை பலன் இருக்குதா என்று யோசித்து பார்த்தால் நமக்கே வியப்பாக இருக்கும். சாதாரண இந்த பார்வையிலே இப்படி என்றால் கிரகங்கள் பார்த்தால் என்று சிந்திக்க தோன்றும்போது தான் பார்வை பற்றிய நமது சிந்தனையும் எண்ணமும் நம் முன்னே வந்து நிற்கிறது. சிலர் பொறாமை எண்ணம் கொண்டு பார்ப்பார்கள். அதை அக்னி பார்வை என்று சொல்லுவார்கள். அவர்கள் பார்வையே நம்மை சுட்டு எரித்துவிடும். அன்பு பார்வையால் அகிலமே வசப்படும். வாழ்க்கை எனும் பாதையிலே பொறாமை என்பது நெருப்பு. அது ஒரு துளி நம் மனதில் பட்டாலும் பட்ட மரம் சுட்டு எரிவது போல வாழ்வின் நல்ல பலன்கள் யாவும் எரிந்து அழிந்து விடும். அதனால் நமது வாழ்க்கையில் நாம் பொறாமை இல்லாமல் இருக்க பழக்க வேண்டும் என்ற குறிப்பை அடிக்கோடிட்டு மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். பொறாமை என்பது அடுத்தவர்களின் ஆக்கத்தை கொண்டு பொறுக்க முடியாத தன்மைதான். அவருக்கு கிடைத்தது நமக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கம் தான் பொறாமை பாதைக்கு வழிகாட்டும். இயல்பாகவே பாருங்கள், ஒருவருக்கு ஒருவர் நேருக்கு நேராக சந்திக்கும் போது தான் நாம் இன்னொருவரை அல்லது இன்னொருவர் நம்மை பார்ப்பார்கள். இல்லையா? தவறு செய்தவர்களை விசாரிக்கும் போது என் கண்ணை பார்த்து சொல்லு என்று விசாரணையை தொடங்குவார்கள். இப்படி தான் நேருக்கு நேராக, அதாவது ஜாதக கட்டத்தில் ஒரு கிரகம் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதற்கு நேர் எதிரான ஏழாம் பார்வை எல்லா கிரகத்திற்கும் உண்டு. நிழல் கிரகமான ராகு கேதுவுக்கு பார்வை இல்லை. நிழலுக்கு ஏதுங்க பார்வை வெளிச்சம் என்பதை சொல்லாமலே புரியும். எல்லா கிரகத்திற்கும் ஏழாம் பார்வை என்றால் சிறப்பு பார்வையை சொல்லி தானே ஆக வேண்டும். ஆம், குரு, சனி, செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களுக்கும் சிறப்பு பார்வை உண்டு. அது ஒரு பார்வை இல்லை, இரண்டு பார்வை. சனி செவ்வாய் என்ற இரண்டு பாப கிரகத்திற்கு தரப்பட்டுள்ள சிறப்பு பார்வை குரு என்ற ஒரே ஒரு சுப கிரகத்திற்கு தரப்பட்டுள்ளது என்பதை சிந்தித்து பார்த்தால் ஒரு குரு பார்வை போதும் என்று மேலோங்கி சொல்ல வந்ததாகவே புரியும். இதில் சனி கிரகம் மூன்றாம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய சிறப்பு அம்சம் உண்டு.
இதே போல குருவுக்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும், செவ்வாய்க்கு 4 மற்றும் 8ஆம் இடம் என்று சோதிட சாத்திரத்தில் உள்ளது. ஏனுங்க இந்த இடத்தை சொல்லி இருக்காங்க? இதை எப்படி நினைவில் வைத்துக் கொள்வது என்று உங்களுக்கு தோணலாம். உங்களுக்காக சில சிந்தனைகளை சொல்றேன், சரியாக உள்ளதா? திரிகோணம் என்று சொல்லக்கூடிய 5 மற்றும் 9ஆம் இடங்களை தான் குரு பார்ப்பார். அதனால் தான் திரிகோணம் சிறப்பு பெற்றதா என்று நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். இதில் சனியோட பார்வை பொல்லாதது, அது எந்த நிலையிலும் கெடுக்கும் என்று சொல்லுவார்கள். அதே போல செவ்வாயும். இதில் பாருங்கள், நண்பர்கள் பார்த்து கொண்டால் அங்கே அன்பு மலரும், ஆனந்தம் பெருகும். அதுவே பகைவர்கள் பார்த்து கொண்டால் என்ன நடக்கும் என்று உங்கள் கற்பனைக்கே விட்டு விடுகிறேன். இங்கேயும் அப்படித்தான் நட்பு கிரகங்கள் பார்த்து கொண்டால் நன்மையையும், பகை கிரகங்கள் பார்த்து கொண்டால் அதற்கு மாறாகவும் பலன்கள் கிடைக்கும். குட் மைண்ட் குட் ஃபைண்ட் என்று ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவார்கள். அது போல ஒரு கிரகத்தின் இயல்பு தன்மை என்னவாக இருக்கிறதோ அதை ஒட்டி தானே அதன் பார்வை அமையும். அப்போ இந்த பார்வையை எப்படி பார்க்கிறது என்ற எண்ணமும் சந்தேகமும் வருவது இயல்பு தானே. நாம் ஒருவரை பார்க்கும் போது அவரும் நம்மை பார்த்தால் தான் அங்கே பரஸ்பரம் வரும். இதை தான் சம சப்தமம் என்று சொல்லுவார்கள். சப்தமம் என்பது 7ஆம் இடம். ஒருவருக்கு ஒருவர் 7ஆம் இடத்தில் இருந்தால் அதை சம சப்தமம் என்று புரிந்து கொள்ளலாம். ஆக பரஸ்பர பார்வை நன்மை செய்யுமா அல்லது தீமை செய்யுமா என்பது அந்த கிரகங்களின் வலிமையை பொறுத்து என்று பொதுவாக சொல்லலாம். சுப கிரகமான குருவை சனி சமசப்தமாக பார்க்கும்போது குரு தன் இயற்கை தன்மையை இழக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் இந்த சம சப்தம பார்வை புரியும். பிறப்பு ஜாதகத்தில் உள்ள பார்வையை பார்ப்பது போல கோச்சாரத்தில் உள்ள கிரக பார்வையையும் வைத்து பலன் சொல்ல பழக்க வேண்டும். சனியின் பார்வை மட்டும் அல்ல, எல்லா கிரகங்களின் பார்வையும் பார்க்கும் பாவகத்தையும் பாவகத்தில் உள்ள கிரகங்களையும் பாதிக்கும். அந்த பார்வை நன்மை செய்யுமா இல்லையா என்பது அந்த கிரகத்தின் சுப மற்றும் அசுப தன்மையை ஒட்டி அமையும். சனி கிரகத்திற்கும் காம எண்ணங்களுக்கும் தொடர்பு எதுவும் இருக்கிறதா என்றால் பொதுவாக இல்லை என்று தான் சொல்லுவார்கள். ஆனால் பாருங்க, சனியின் பார்வை 4ஆம் இடத்தில் விழுந்து விட்டால் அவர்களுக்கு காம எண்ணம் எப்போதும் சுற்றிக் கொண்டே வரும். கூடவே சந்திரனும் சாதகமாக அமைந்து விட்டால் அது போன்ற கதை எழுதுவது, அதை கற்பனையாக வைத்து அது போன்ற திரைப்படம் எடுப்பது என்று போகும். கண்கள் பேசும், பார்வை சொல்லும் ஒவ்வொரு செயலும் புரிந்து கொண்டால் கிரக பார்வையை புரிந்து கொள்ளலாம். கிரகங்களுக்கு கண்கள் இருக்கிறதா, அவை எப்படி பார்க்கும் என்பது போல சிந்திக்க கூடாது. பார்வையின் இயல்புகளை, அதன் தன்மைகளை கிரகங்கள் வெளிப்படுத்தும் நிலையை தான் கிரக பார்வை என்று சொல்லப்படுகிறது என்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக சில சொல்கிறேன், சரியாக உள்ளதா சொல்லுங்கள். சனி லக்கணத்தை பார்த்தால் ஜாதகரின் குணநலன்களில் அடாவடித்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இரண்டாமிடத்தினை பார்த்தால் அவரின் திருமண வாழ்வு கால தாமதப்படும். மூன்றாமிடத்தை பார்த்தால் நெஞ்சில் துணிச்சல் அதிகமாக இருக்கும்.
இது பாவக காரத்தை வைத்துச் சொல்வது போல கிரக காரகத்தை வைத்துச் சொல்ல வேண்டும். பகை, நட்பு உறவை வைத்துச் சொல்ல வேண்டும். அப்புறம் எந்த சிறப்பு பார்வை என்பதை வைத்துச் சொல்ல வேண்டும். இப்படி சொல்ல பழகி விட்டால் பலன்கள் சொல்வது கைவசமாகி விடும். சரி, கோச்சார பார்வையில் உங்கள் ராசியை எந்த கிரகம் பார்க்கிறது என்று பாருங்கள். நம்பிக்கையுடன் இருங்கள், நல்லதே நடக்கும். ஆப் பலா தோ ஜஹா பலா. அன்பு நேயர்களே, உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.